காலம் தோன்றியதோ, மண் தோன்றி கல் தோன்றி மண் தோன்றி காலம் தோன்றிய காலம் கடந்து வந்தோமோ, ஏறும் அறிந்து எண்ணத்தாலும் மனத்தாலும் குணத்தாலும் அறிவது உண்டோ மானிட பிறவிகளோ. வடமொழி நான் பேசும் தென்மொழி பேச அகம் இருந்தாலும் அகமும் பெருத்த ஐயோ. ஈசனும் ஒன்று அந்த ஈசனுக்குள் அறிந்து அடியே கொண்ட கணக்கு உண்டோ? அந்த வேதம் பாண்டிய கணக்கு உண்டோ? மண்ணும் அறியாதது வேதமும் அறியாதது சற்றும் வல்லாமல் எண்ணம் தோன்றும் அல்லவா? காவிதனிலும் காவாததனிலும் வேதம் தனிலும் வேகாததனிலும் நிறைந்தது மனம், நிறைந்தது மனம் அது பாடுவதும் அது வேதம் இல்லை. ஏதும் நாமமோ அந்த வாருகின்ற இன்னும் அடை இன்னும் அறியாமல் அந்த ஈசனும் அந்த ஈசாதி ஈசனும் அந்த ஒரு முடியாக அந்த திருமுடியாக வேதம் கணக்கும் உண்டு அறிந்த கணக்கும் உண்டோ? இதுவும் கடந்த பின்பும் அன்றும் அந்த பதறும் நிலையோ அந்த பதறாமல் நிலையோ அந்த சடையும் பிடித்து அந்த சடையும் தான் பிடித்து அங்கு சடையாண்டி நான் வருவேன். எண்ணிய வேதம் உண்டு கூனி குறுகிவிட்டேன். எங்கும் நான் இருக்கேன், எதிலும் நான் இருக்கேன், பாடி வாரேனோ. இருந்தேன் தவத்திலே, இருந்தேன் தவத்திலே, அடதண்ணியும் வாராமல் அன்னமும் பாராமல் அன்னம் வாராமல் பருகினாளாச்சோ வருடம் கடக்குதடா கலியும் தீரளையோ. அட எண்ணிரண்டு வருடமோ அட எண்ணிரண்டு மாசமோ இருப்பேன் தவத்திலே. நாராயணன் நான் சொல்லி நாடி இங்கு வாரேனப்பா பாடியும் வாரேனடா. என் மக்களுக்கு, என் அன்பு குடி மக்களுக்கு அட எண்ணிய காரணமும் அட எண்ணி வந்த காரணமோ அட எண்ணி வந்த காரணமோ அது அன்றும் இன்றும் நிச்சத்தபடி அட நாராயணன் தாரேனப்பா அட நாராயணனும் தாரேனடா.
அட இல்லாத இல்லாத பொருள் மேல, இல்லாத பொருள் மேலே அடு ஆசையும் தோன்றுமடா. அந்த ஆசையும் தோன்றுவதான் அந்த கலிநீசன் அவன் பிறவி எடுப்பானோ, அவன் பிறவி எடுப்பானோ. அத்தனை பிறவி எடுத்தாலும் ஆடு அத்தனை பிறவி எடுத்தாலும் ஆட தானும் அடக்குவதற்கு ஆடு தவத்தில் இருப்பேனோ. என் தவநிலையும் என் தவநிலையும் வடக்கும் பாதையாக வடையும் திசையுமாக இருந்தேன் தவத்திலோ எண்ணம் வாராமல் என் மேனியும் என் தங்க திருமேனியும் இருந்தேனடா இருந்தேனடா. என் தேகமும் என் தேகமும் நகமும் சடையுமாய் சடையுமாய் நான் கூனிவிட்டேன், நான் குறுகிவிட்டேன். அன்னமும் இல்லாமல் என் மக்களுக்கு அடு வட திசையும் அட தென் திசையும் அந்த நாலு திசையும் நோக்க அட இருந்தேனப்பா, நான் இருந்தேனப்பா. அந்த தவமுனியும் அந்த தவமுனியும் நான் அல்லவோ, அடு நான் அல்லவோ.